வடக்கு காசாவில் தாக்குதலை 3 மடங்கு அதிகப்படுத்திய ஹமாஸ். கட்டிடத்திற்குள் தந்திரமாக வரவைத்து தாக்குதல். கொத்து கொத்தாக வீழ்ந்த இஸ்ரேல் படை. வடக்கு காசாவை முழுமையாக கைப்பற்றிவிட்டதாக இஸ்ரேல் கூறி வரும் நிலையில் காசா சிட்டியின் ஜெய்தூன் பகுதியில் பாலஸ்தீன் போராளி குழுக்கள் தீவிர தாக்குதலை நடத்தி வருகின்றன. கான் யூனிஸ் நகரோடு ஒப்பிடும்போது 3 மடங்கு தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. செவ்வாய்க்கிழமை ஒரே நாளில் 16 தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதில் இஸ்ரேலின் F-16 போர் விமானியை குறிவைத்தும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதனிடையே வடக்கு காசாவில் ஒரு கட்டிடத்திற்குள் இஸ்ரேல் படையினரை தந்திரமாக வரவைத்து வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்து ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் தங்கள் தரப்பில் 2 வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 7 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. குவாடி படைப்பிரிவு கமாண்டர் மேஜர் இஃப்டா சஹர் என்பவர் கொல்லப்பட்டுள்ளார். இதேபோல் குவாடி படைப்பிரிவின் பிளாட்டூன் கமாண்டர் கேப்டன் இடாய் செஃப் என்பவர் ஹமாஸ் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார். இதேபோல் 7 பேர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளனர். ஒரு கட்டிடத்திற்குள் நுழைந்த போது அங்கு வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்து சிதறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா தரைவழி தாக்குதலில் இதுவரை தங்கள் தரப்பில் 242 ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.